கிராமப்புறங்களில் பணப்புழக்கம் அதிகரிக்க மகளிர் உரிமை தொகை திட்டம் காரணமாக அமைந்துள்ளது என காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரண்டாம் கட்டமாக 31,000 பயனாளிகளுக்கு மகளிர் உரிமை தொகையினை வழங்கிய எம்எல்ஏ சுந்தர் பெருமிதம். தமிழகத்தில் பெண்களுக்கு உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் அன்று காஞ்சிபுரத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இந்நிலையில் கடந்த முறை விடுபட்ட நபர்களுக்கு இரண்டாம் கட்டமாக வழங்கப்படும் என அறிவித்து அதற்கான விண்ணப்பங்கள் தமிழகம் முழுவதும் பெறப்பட்டன. அவ்வகையில் இன்று இரண்டாம் கட்டமாக இன்று முதல் வழங்கும் நிகழ்வினை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி சென்னையில் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று செவிலிமேடு தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் மகளிர் உரிமை தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தமிழக கைத்தறி துணி நூல் அமைச்சர் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன் சுந்தர், மேயர் மகாலட்சுமி யுவராஜ், பொதுக்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார், மண்டல குழு தலைவர் செவிலிமேடு மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 5 தாலுகாவில் இருந்து 66,267 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பல்வேறு நிலைகளில் உறுதி செய்து இன்று 31,000 மகளிர்களுக்கு எம்எல்ஏ சுந்தர் எழிலரசன் வழங்கி மகளிர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய மாவட்ட செயலாளர் உத்திரமேரூர் எம்எல்ஏ சுந்தர், இத்திட்டத்தை செயல்படுத்த முடியாது என எதிர்க்கட்சிகள் கூறி வந்த நிலையில் தொடர்ந்து அதை வெற்றியுடன் புரட்சிகரமாக நடத்தி வருகிறார். இதன் மூலம் கிராமப்புற மக்கள் பால், அரிசி, மருந்து, பெட்ரோல் உள்ளிட்ட பொருட்களை பெறுவதால் அதனை சார்ந்த வியாபாரிகளும் பயனடைகின்றனர். இதன் மூலம் கிராமப்புறங்களில் பணப்புழக்கம் அதிகரித்து கடனுக்கு வட்டி வாங்கும் விகிதம் குறைந்து புள்ளி விவரங்களை தெரிவிக்கிறது என தெரிவித்தார். இந்நிகழ்வில் 27,000 நபர்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில் ஓரிரு நாளில் தேர்வு செய்யப்பட்ட அனைவருக்கும் வழங்கப்படும் என தெரிவித்தார். விழா குறித்து உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பு பேட்டி அளித்தார்.
மகளிருக்கு உரிமை தொகை வழங்கியிருக்கின்றார்கள். ஆக இது வந்து ஒரு புரட்சி. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்தியாவில் 10 மாநிலங்களில் இந்த மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டை பார்த்து அவர்கள் அந்த திட்டத்தை அங்கே அவருடைய மாநிலங்களிலே தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த 1000 ரூபாயில வச்சு என்ன பண்ண முடியும்? அதாவது 1000 ரூபாயில 25 கிலோ அரிசி ஒரு மாதத்திற்கு தேவையான அந்த குடும்பத்திற்கு அந்த அரிசியை வாங்க முடியும். அதே போலவே இருசக்கர வாகனத்திற்கு 10 லிட்டர் பெட்ரோல் போட முடியும். பால் 44 நாளைக்கு அரை லிட்டர் வீதம் பால் வாங்க முடியும். இப்படி மருத்துவ தேவைகளுக்காக அந்த பணத்தை பயன்படுத்த முடியும். இன்றைக்கி வந்து நம்முடைய மாநில திட்டக்குழு அறிவித்த அறிவிக்கின்படி இந்த பொருளாதாரத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, வட்டிக்கு கடன் வாங்குகின்ற நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் குறைந்திருக்கிறது. பணப்புழக்கம் கிராம பகுதிகளில் அதிகரித்திருக்கின்றது. ஆக இதனால் வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் 5 தாலுக்காக்களில் கிட்டத்தட்ட ஒரு 31,000 பேருக்கு வழங்க வேண்டும் என்று அந்த உங்களுடன் ஸ்டாலின் மூலமாக பெறப்பட்ட மனுக்களிடமிருந்து அதிலிருந்து அரசு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறது. ஏறத்தாழ 26,000 பேருக்கு இது இன்றைக்கு போய் விழுந்திருக்கோம். இன்னும் அந்த முழுமையான தகவல் இன்னும் 2-3 நாட்களுக்குள்ளாக தெரியும். ஆக குறைந்தது 30,000 குடும்பங்களுக்கு போய் சேரும்.